என்னங்க இன்னைக்கு கடமக்குண்டில் சொக்கப்பனை இங்கே பாருங்க. இன்னைக்கு சொக்கப்பனை எரிக்க போகிறோங்க. கார்த்திகை மூணாவது நாள் இன்னைக்கு பார்த்தீங்களா, அந்த வக்கையெல்லாம் போட்டு இந்த தீயெல்லாம் வச்சு ஊர் தலைவர் மற்றும் பொதுமக்கள் பூரா நின்று இந்த கார்த்திகை திருநாள் அன்று பூராமே இந்த சொக்கப்பனை எரித்து வழிபடுறோங்க. கடமலைக்குண்டில் நம்ம பிள்ளையார் கோயில் தெருவில் பாருங்கள் எப்படி இருக்குண்டு, செம்மையாக இருக்குங்க. இதில் பாருங்கள், ஊர் பொதுமக்கள்லாம் பாருங்கள், அந்த தட்டு பூராமே ஒரு கரண்டி எடுத்து வந்துடுவாங்க. எதுக்கு தெரியுமா? நம்ம உப்பு மிளகா வத்தல் எல்லாம் போட்டு அதை வந்து தோட்டத்தில் போட்டோம்னா திருவிழாமே பயங்கரமாக வருமாங்க. அது ஒரு ஐதீகமாக அப்படின்ட்டு எல்லாம் வழிபடுறோம். பார்த்தீங்களா, நம்ம மாமன் எப்படி தீபம் படுத்துறாரு, எல்லாமே இந்த சொக்கப்பனை எரித்து சூப்பராக வழிபடுவாங்க. பார்த்துக்குங்க. பார்த்து ஊர் தலைவர்லாம் எப்படி இருக்காங்க, எல்லாம் இருப்பாங்க. நம்ம ஊர் பொதுமக்கள்லாம் பாருங்கள், சுற்றி அப்படியே பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. பூராமே தட்டு, உப்பு, மஞ்சள், மிளகா பொடி எல்லாமே போடுவாங்க. மிளகா வத்தல் எல்லாமே போட்டு அந்த சொக்கப்பனை வந்து வழிபடுவாங்க. இந்த மாதிரிலாம் யார் ஊர்லலாம் நடந்திருக்கும். இது எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர செம்மையாக இருக்குங்க. இது உங்கள் ஊரில் இப்படி நடந்திருக்கா என்னன்னு சொல்லி இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஊர் பொதுமக்கள்லாம் பாருங்கள் எப்படி நின்றுருக்காங்க. இந்த சட்டி, தட்டு, உப்பு, மிளகா வத்தல் எல்லாமே கொண்டு வந்துருப்பாங்க. அதை வந்து தோட்டத்தில் போட்டால் திருவிழாமை வளரும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு ஐதீகம். பார்த்துங்க, சொக்கப்ப எப்படி எரிஞ்சு கீழே விழுகுது பாருங்கள். எங்கள் ஊரில் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. இன்னைக்கு கார்த்திகை மூணாவது நாள் அன்று செம்மையாக இருக்கும். நாங்களாம் அப்படி தான் வழிபடுவோம். எங்கள் தோட்டத்தில் அள்ளி போடுவோம். இந்த பாருங்க எப்படி சொக்கப்ப எறிகிறாரு, நல்லா தக தகன்னு சொல்லி எறிகிறாரா, சிவனே ஆடுற மாதிரி இருக்கா.